விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ராமூர்த்தி இந்த வருடம் சம்பா சாகுபடி முழுமையாக மூணு வீச்சில் நடைபெற்று எல்லாம் அறுவடை உள்ள அறுவடைக்கு சில இடம் சில பகுதி அறுவடைக்கு தயாராக இருக்குது சில இடம் பார்த்தா கருது வந்துட்டு கருது முத்துற டைமாக இருக்குது இந்த இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மழையின் காரணம் மழையும் கடுமையாக பெய்யலை மழையின் பெஞ்ச மழையும் பய பயிற்சிடுச்சு இப்போ இந்த மேக கூட்டின மூட்டதுனால புகையன் தகுதி அதிகமாகிட்டு இருக்குது இந்த இந்த புகையன் வந்து திருக்கடையூர் மாத்தூர் உக்கடை ஆக்கூர் பண்டாரடை அனந்தமங்கலம் சிங்கானடை காடிவெட்டி நட்சத்திரமலை மாத்தூர் மேமத்துக்கு மாத்தூர் இந்த சுத்தடங்கள் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிராமங்களில் முழுமையாக பாதிக்கிடுச்சு இதனால வந்து இப்போ இந்த புகை புகையை தாக்குறதுனால மகசூலுக்கு நாற்பதுன்னு ஐம்பதுன்னு அறுபது சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இதே நிலைமைனு நீடிச்சது புகையை தாக்குதுன்னு அதிகமாக இருந்துச்சுனாக்கா முழு சதவீதம் எண்பதுன்னு தொண்ணூறு சதவீதம் பாதிக்கிறது வாய்ப்பு இருக்குது அதை உடனே கட்டுப்படுத்துறதுக்கு வேளாண்மை துறையும் தமிழ் அரசும் உடனடி நடவடிக்கணும் இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இந்த வருடம் முழுமையாக இன்சூரன்ஸ் பெற்று தருவதற்கு நடைபெறுவோம் சென்ற ரெண்டு மூன்று வருடங்களுக்கு எங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கல இந்த வருடனாலும் முழுமையாக கிடைக்கிறது அரசு ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்